மகா <figuration> <cons Brahman particular> இரண்டாவதாக மூன்றாவதாக வெற்றிவாக துளிய நல்ல மாடுகளை ஓட காத்திருக்க பதிமூன்று மாடுகள் பதிமூன்று மாடுகள்

தேர்ச்சி தூத்துக்குடி மாவட்டம் புலிமலை மற்றும் Yn dyfyn.

கரவரோர கரபடு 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 கரவரோய் அய் கைடு கைடு போடு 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 மனுஷன்

புடிமலை பட்டை இணைந்த அறவுதாக புதுப்பட்டி ஜெயிலே அம்பாள் மீனி கந்தா மீனி கந்தா நந்தகுமார் ஏழாவதாக விஜயகுமார் மெட்டிகால் சண்முகாபுராம் எட்டாவதாக வேலங்குளா எம் கண்ணா எட்டு வண்டிகள் தனியா பதிமூணு வண்டியில எட்டு வண்டிகள் தனியாக இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு அருமையான போராட்டம் அருமையான போராட்டம்

பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள் ஆறு ஏழு வண்டிகள் தனியா ஏழு வண்டிகள் தனியா முதலாக காலைகள் வளர்ப்போர் மாநில முன்னாள் தலைவர் எச் ஆர் மோகன் சாமி குமார் போட்டி வருகின்ற சாரதி கணேசா விஜயகுமார் மெடிகள் சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டுக் கழக மாவட்ட செயலாளர் போட்டி வருகின்ற சாரதி அங்க மூன்றாவது வேலம்புரா எம் கண்ணன் மாநில தலைவர் மீனாட்சி ராவ்ராஜ் விஜயகுமார் மெடிகா போய் நம்மள திருப்பிக்கிற பாட்டுக்கோங்க விஜயகுமார் மெடிகர் கண்முகாபுரம் மேம் புமலை பற்றி ஏழு தனியாப்பாட்டி மூன்று வண்டிகளில் ஏழு வண்டிகள் தனியாக மல்லியாபுரம் இரண்டாவதாக தூத்துக்குடி மெடிக்கல் சண்முகாபுரம் மூன்றாவதாக திருநெல்வேலி வேளாங்குளம் நான்காவதாக தேவாரம் மீனாட்சிபுரம் ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம் ஆறாவதாக மேதர் ராஜியா பதிமூன்று வண்டிகளில் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்ந்தாபுரம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்த சண்முகபுரம் வெட்டிகால் விஜயகுமார் சண்முகபுரம் வெட்டிகால் விஜயகுமார் இரண்டாவதாக மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சாலைகள் வன்ன மாநில தலைவர் எம் கண்ணன் சின்னச்சோவரன் சின்னச்சோடி நெய்யா அடுத்த ராஜா விஜயகுமார் வெட்டிங்கா தூரா குழாம் ஆமாம் ராஜா பேலர் ராஜ்யம் ராஜ்ஜியம் தீயம் அம்மனாம் மேறதான் பூர்த்தி விளக்குல திருப்பி அப்டேயே திரும்பி இதே அவங்க அடுத்த ட்ராவுக்கு போகணும் அடுத்த ட்ராவுக்கு பிளாஸ் போட்ட ஜோதன்

மாணவருக்கு பெருமை சேர்ந்தாபுரம் மோகன் சாமிக்குமார் பெருமை சேர்ந்தால் விஜயகுமார் சாரதி செல்வராளம் எம் கண்ணான் எம் கண்ணா திருப்பி விட்டு கூட வருது கவனத்திற்கு பார்த்து போயிட்டாரு

விஜயகுமார் மெடிகலா கடுமையான போராட்டம் போராட்டம் மாநில தலைவர் விஜயகுமார் மெடிகல் சண்முக புராம் ஐந்தாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம் மேல ராஜ்ஜியமா நல்ல முடியாது

தூத்துக்கட்டை மாவட்டத்தில் ஒரு இரண்டாவது நாம் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மூன்றாவது அதே தூங்கபுட்டை மாவட்டம் விஜயகுமார் மெட்டிகால் தன்முகம் நான்காவதாக கண்ணன் மேக மாவட்டம் தன்முருடம் விஜயகுமார் மெட்டிகால் ஜீக விளையாட்டு கழக செயலாளர் விஜயகுமார் மெடிக்கால் சத்து மாபுரா இரண்டாவது இந்த சண்முகாபுரம் இரண்டாவதாக வடிவ திருநெல்வேலி மாவட்டம் சாலைகள் வளர்க்காக விஜயகுமார் சண்முகபுரம் நான்காவதாக

மாநில தலைவரா விஜயகுமார் கேட்டோம் விஜயகுமார் மட்டு அவனி அவர்கள் மதுரை மாணவர் அவதி அவர் ஆர் கோபன் சாமிக்குமார் அவதி அவரான்

பாத்துவ பாத்துவ போயிட்டேரு போயிட்டாரு மைக் போர கட்டி ஓர கட்டி நல்ல ஓரக்கட்டி ஓர கட்டு மைக் வண்டி ஓரக்கட்டை